கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். மிகவும் கடுமையான மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்திருக்கு. இந்த தேதிகள் பத்தி தான் ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாக நம்ம பார்த்துட்டே இருந்தோம், சொல்லிக்கிட்டே இருந்தோங்க. சிறப்பான மழை பொழிவு கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ அடுத்து வரப்போகிற மார்ச் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டத்துல கனமழை இருக்கு, சில மாவட்டத்துல மிக கனமழையும் காத்திருக்கு. கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர்னு மழை பொழிவை உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த தேதிகளில் இந்த மழை இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். அதனால மார்ச் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகள் தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது. அதுல குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த கடுமையான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். ஆகவே இது ஒரு கடைசி எச்சரிக்கையாகவே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தயவு செய்து தப்பிச்சிடுங்க. மிகவும் கடுமையான மழை பொழிவுகள் அறிவித்த தேதிகளில் உறுதியாக நமக்கு பதிவாகும். நீங்க மறக்காம ஒரு லைக் மட்டும் போடுங்க. நிறைய பேர் நீங்க லைக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம ஒரு லைக் மட்டும் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போன வாட்டியே சொல்லியிருந்தோம், அடுத்த மழை தேதிகள் வரும்போது அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். மார்ச் 11, 12 ரெண்டு தேதிகளில் கண்டிப்பா நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. நிறைய மாவட்டத்துல கொளுத்தும் வெயிலுக்கு சமமாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் பதிவாகும் அப்படிங்கிறதுனால ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல மறுபடியும் நிலவ போகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கடந்த முறை நமக்கு மழை வரும்போது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், அதை தொடர்ந்து மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரின்னு கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கெல்லாம் சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழை கூட பதிவானது. ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த மார்ச் தொடங்கும் போதே பதிவானதை பார்த்தோம். அதை விட அதிகமாகவே இந்த சுற்று மழை பொழிவுல பதிவாகும் அப்படிங்கிற எச்சரிக்கையோட தான் இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுறோம். அதனால யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களோ இந்த மார்ச் 11, 12 மட்டும் கிடையாதுங்க, அதுக்கடுத்து வரக்கூடிய மழை அறிவிப்புகள் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மார்ச் இறுதியிலும் வரக்கூடிய மழை பொழிவு எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த தகவல்கள் உங்களுக்கு வரும். தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள் நமக்கு இருக்கு. எல்லா மாவட்டங்களிலும் மாவட்டம் முழுவதுமாக, அதுதான் இங்க மிக முக்கியமான ஒரு விஷயம். பகுதியாகவோ அல்லது அங்கொன்றும் இங்கொன்றுமாகவோ மழை கிடையாதுங்க. ஒரு வடகிழக்கு பருவமழையில எப்படி நமக்கு ஒரு மாவட்டம் முழுவதுமாகவே இந்த கனமழை வந்து கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் இப்ப நம்ம பார்க்க போறது. இது ஏதோ சில இடத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கறது அப்படிங்கிறது கிடையாது.
குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி என மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை இருக்கு. அதுதான் இங்க மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. நிறைய இடத்துல குறைஞ்சது 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் மழையாவது நம்ம பார்க்க முடியும். சில இடத்துல 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர்னு மிக கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான சாதகமான சூழ்நிலை நிறையவே இருக்கிறது. அதே சமயங்கள்ல டெல்டா மாவட்டங்கள் மிக மிக முக்கியமான மாவட்டங்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை இந்த பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், கோடியக்கரை மற்றும் பல்வேறு பகுதிகளில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பலத்த மழை வெளுத்து வாங்கும். இந்த மழை பத்தின தகவல்லாம் 11, 12 டேட்டை மறந்துடாதீங்க. டேட்டை மறந்துட்டு நிறைய பேர் இன்னைக்கே மழை வரணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, வாய்ப்பே கிடையாது. ஆகவே சொல்லி இருக்கக்கூடிய தேதிகளில் கனமழை ரொம்பவே கடுமையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இடங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை உள்ளிட்ட அநேக இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த முறை நமக்கு மழை சற்று வலுவாக இருக்கும். தென் மாவட்டங்களிலும் வலுவாக இருக்கும். அதே போல டெல்டா மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுகளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் பலத்த மழை வந்து பதிவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் போன்ற பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரித்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, வட தமிழகம் மற்றும் அதில் இருக்கக்கூடிய உள் மாவட்ட பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் வறண்ட வானிலை நிறைய இடங்கள்ல காணப்படும். லேசான சாரல் மழை போல பகுதியாக எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல லேசான மழை பெய்யலாமே தவிர அதிக மழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலும் வறண்ட வானிலையும் பகுதியாக லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். ஆகவே மிதமான மழை வந்து சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோரத்துல மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாகக்கூடும். அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில கனமழை எச்சரிக்கை இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் கனமழை புரட்டி போடும். இப்போ சொல்றது எல்லாமே நமக்கு வந்து எங்கெங்க மழை வர்றதுக்கான அறிகுறியவே காணோம், நீங்க மட்டும்தான் மழை வரும் வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா மழையை மட்டும் பார்க்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க.
அதாவது எந்த மாவட்டத்திற்கு கனமழை, எந்த மாவட்டத்திற்கு மிதமான மழைன்னு சொல்லிட்டு நேற்றைக்கே உங்களுக்கு வந்து தனித்தனியா பிரிச்சு நம்ம சொல்லியிருந்தோம். கனமழை எங்கெல்லாம் கிடைக்கும், மிதமான மழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினங்களிலேயே தனித்தனியாக உங்களுக்கு மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆகவே நேற்றைய தினங்களில் வானிலை அறிக்கையை நீங்க போய் கேளுங்க. அதுல நம்ம தெளிவா உங்களுக்கு கனமழை எங்கெங்கே, மிதமான மழை எங்கெங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க உங்களுக்கு கொடுத்திருப்போம். அடுத்தபடியாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையும், மற்ற இடங்கள் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உறுதியாகி இருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழையுமாக பதிவாக போகிறது. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கையாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தயவு செய்து அலர்ட்டா இருங்க. சொல்ற தேதிகளில் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா மழை பொழிவுங்கிறது அந்த ஒரு நாள் நல்ல மழை கிடைக்க போகுதுங்க. மார்ச் 11 அந்த ஒரு நாள் நீங்க வந்து தாராளமாக குறித்து கொள்ளலாம். மார்ச் 11ஆம் தேதி அன்று பல்வேறு பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே நீங்க ரொம்பவே அலர்ட்டா இருங்க. தயவு செய்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மழை வந்ததுக்கு அப்புறம் இது யாருமே சொல்லவே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நம்ம பல நாட்களாக டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை சரியாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் கடைசி நிமிஷத்துல வந்து எங்களுக்கு மழை வரும்னு சொல்லி யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லி நீங்க தகவல் சொல்லக்கூடாது. உங்களுக்கு முன்னெச்சரிக்கை எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை வரும்போது இந்த நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல இந்த வருஷம் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குங்கிற தகவலையும் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருக்கிறோம். இந்த மே மாதங்கள் ஆரம்பித்து சில நாட்களுக்கு அக்னி நட்சத்திர காலகட்டங்களுக்கு பிறகு நல்ல ஒரு கோடை மழை தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலுமே ரொம்ப தீவிரமா பதிவாக போகுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எதிர்கொள்ளவும் மிக தயாராக இருங்க நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.